ஆன்மீகம் யோகா என்ற பெயரில் கோவை பூண்டி பகுதியில் ஈசா யோகா மையம் நடத்தி வரும் சத்குரு ஜாகி வாசுதேவ் மீது உரிய விசாரணை நடத்த வேண்டும் என வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் காமராஜ் மற்றும் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் குற்றச்சாட்டு கோவை உப்பிலிப்பாளையம் அடுத்த விதியில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் ஈசா யோகா மையத்தில் பதினைந்து வருடங்கள் தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து காணாமல் போன ஈசா தலைமை சாமியார் தென்காசி கணேசனுடைய அண்ணன் திருமலை வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் காமராஜ் தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளர் ராமகிருஷ்ணன் மற்றும் வழக்கறிஞர் ஆகியோர் கூண்டாக செய்தியாளர்களை சந்தித்து கூறுகையில் கோவை வெள்ளங்கிரி மலை அடிவாரத்தில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் பல்வேறு அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று வருவதாக வழக்கமாக உள்ளது அதன் தொடர்ச்சியாக கோவை சிறுவாணி சாலையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் சுமார் பதினைந்து வருடங்களுக்கு முன்பாக தென்காசி கணேசன் என்பவர் தலைமை சாமியாராக தன்னை அர்ப்பணித்து பணிபுரிந்து வந்த சூழ்நிலையில் தற்போது அவரை காணவில்லை அவரை பற்றி தகவல் எதுவும் ஈஷா மையத்தில் சரியாக தெரிவிக்கப்படவில்லை அதேபோல காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் பயனில்லை அவர் உயிரோடு இருக்கிறாரா இல்லையா கூட தெரியாமல் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றோம் அவரது அண்ணன் திருமலை மன வேதனையுடன் தெரிவித்தார் இதனைத் தொடர்ந்து பேசிய வெள்ளங்கிரி மலை பாதுகாப்பு சங்க தலைவர் காமராஜ் கூறுகையில் பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் ஈஷா மையம் செயல்பட்டு வருகிறது இங்கு செல்பவர்கள் பலர் மாயமாகி வருகின்றனர் ஆனாலும் அரசாங்கமும் காவல்துறை அதிகாரிகளும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க தயக்கம் காட்டுகின்றனர் இனிமேலாவது ஈஷா யோகா மையத்தினர் மீது தக்க நடவடிக்கை எடுத்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது இதே தான் என் ரெண்டு பிள்ளையும் வாரிசாண்டி இருக்காங்க என் மனைவி அப்பா அவர் தாத்தா இறக்கும்போதும் நாங்கள் ஈசாவை தீட்சை வாங்கிட்டோம் பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க என் மனைவி அம்மா இறக்கும்போது மூணு வருஷத்துல நான் இறக்கும்போதும் நாங்கள் ஈசா தீட்சை வாங்கிட்டோம் நாங்கள் யாரும் வெளியே வந்து பார்க்க வரமாட்டோம் என்னுடைய அப்பா ரெண்டு வருஷத்துல இறக்கும்போதும் மரணப்படத்தில் இருக்கும்போது பார்க்க வச்சுக்கணும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க கிடந்தளவில் எங்கள் அம்மா இறந்தாங்க அவங்க வள வளத்தை பாட்டி அதுக்கும் ஈஷா அனுமதி கொடுக்கும் சிறைச்சாலையில் ஆயுள் தண்டனை மரணம் கூட பரவல் போய் அவங்க சொல்லிய மக்கள சடங்கெல்லாம் செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க ஆனால் ஈசாவில் அவனே யாராருமோ சடங்கு செய்யறேன்னு சொல்றான் அங்கே இருக்கிற வாலண்டியர்கள் அம்மா அப்பா சித்த இதும சடங்கு போகக்கூடாது அப்படின்னு ஒரு நன்மை வச்சுருக்கேன் தாத்தா பாட்டி அந்த போகக்கூடாது அப்படி இது எந்த வகையில ஈசாவும் சமூகமா இல்லையான்னு மக்கள் நமக்கு கொண்டு வந்தா பத்திரிக்கை பத்திரிக்கை கண்டிப்பாக நாங்கள் அங்கே இருந்து மூணு பேர் மூணு பேரில் இங்கே ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அங்கே ஈஸா அங்கே ஓவர்க்கு கொடுக்கற இங்கே வந்தவர் ஈசா மையத்தனவே சேர்ந்த சேர்ந்த பிறகு நாங்கள் எவ்வளோ பிடிச்சோமோ நல்லா எங்கே இன்னும் வரமாட்டேன் எனக்கு அதை கிடச்சி அது எத்தனை வாழ்க்கை பிடிச்ச பற்றி உட்காந்துக்காது அவர் எங்களுக்கு கிடைச்ச தவறு அவர் இதை வச்சு வெளியே கூத்து அவரே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க വരുന്ന അപ്പം കേട്ടോ ആയിട്ട് നമ്മൾ പുഴപ്പം ഇങ്ങനെ നമ്മളെ പോയി പോയി കേട്ടോ നാളെ പുറം പിടിപ്പം രണ്ട് പേ തന്നെ അപ്പം ഓരാണ്ട് കാലം ആവയും ഇതുവരെ എന്തൊരു പതിവ് കിടക്കലേ ഇല്ല കാവളും നീതി നല്ല ഒത്തിരി തരും നല്ല തന്നെ നമ്പോ ഓരാണ്ട് കാലം കിടക്കും എങ്ങനെ അത് എന്ന് കിടക്കലാണ് ആ മു